டெய்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, விதவிதமான கருத்துக்கள் சொல்கிறாங்க. pilot சங்கங்க இருக்காங்க இல்லைங்களா, ஆல் இண்டியா pilot சங்கம், அவங்க வன்மையாக எதிர்க்கிறாங்க. இதில் யார் அந்த pilot பண்ணது, யார் யார் கேட்டாங்கன்றதை கரெக்டான விளக்கம் கொடுக்கவில்லை. டெக்னிக்கல் அனாலிசிஸ் டீம் ஃபார்ம் பண்ணும்போது அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் pilot இடம்பெறவில்லை. டெக்னிக்கல் இஷ்யூ ஆயிருந்தா என்னங்க மாற்றிக்க போகிறோம், இது ஒன்றும் புது flight கிடையாது, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஓடின flight தான். இந்த ரெண்டு பைலட்டில் நான் ஆஃப் பண்ணல அப்படின்னு ஒரு குரல் தான் கேட்குது. அது பைலட்டோட குரலாக இருக்கும்ன்றது என்ன நிச்சயம்? வேற யாராவது ஒரு தேர்ட் பர்சன் வந்து உள்ள ஆஃப் பண்ணிட்டு, ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா லெவன் ஏ அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கும் கோக்பீட்டுக்கும் இருக்கின்ற டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. பாட்லாக் போட்டு மூடுற கதை கிடையாது ஏரோப்ளைனில். There are two three steps to close, two three steps to open. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. அகமதாபாத் ஏர் இந்தியா விபத்து, இது என்னங்க ஒரு முடியாத ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாத ஒரு நீண்ட கதையாகவே நீண்டுக்கிட்டு போகுது. டெய்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, விதவிதமான கருத்துக்கள் சொல்கிறாங்க. நம்ம அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு கருத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த கருத்தை தான் நம்ம திரும்ப வலியுறுத்த வந்திருக்கின்றோம். இப்போ ரீசண்டாக அந்த report வந்திருக்கு இல்லைங்களா, ஏர் இந்தியா accident எப்படி ஆச்சு அப்படின்னு அந்த report வந்திருக்குங்களா, அதில் இருக்க ஒரு ரெண்டு மூணு ஆத்தென்டிகேட்டட் பாயிண்ட்ஸை பேசலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். முதல்ல அந்த report எதை பற்றி சொல்லுதுனாக்கா, பைலட்டுங்களுடைய கவனக்குறைவால் அல்லது பைலட்டுங்கள் வாலண்டியராக யாரோ ஒருத்தர் பண்ணதுனால தான் ஃபியூல் கட் ஆனனால தான் அந்த ஏரோப்ளைன் போய் விழுந்து accident ஆச்சு அப்படின்ற முதல் பாயிண்ட்டை சொல்கிறாங்க. இது ப்ரிலிமினரி பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை pilot சங்கங்க இருக்காங்க இல்லைங்களா, ஆல் இண்டியா pilot சங்கம், அவங்க வன்மையாக எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறாங்கனாக்கா, இதே மாதிரி தான் ஒரு ஏர்பஸ் செவன் எயிட்டி செவன் மாதிரின ஒரு ஏர்பஸ், ஏர்பஸ் வந்து boeing என்கின்ற ஒரு கம்பெனி தயாரிப்பு. boeing வந்து அமெரிக்கன் கம்பெனி, அமெரிக்காவில் தயாரிக்கப்படுகின்ற விமானம் boeing என்ற விமான கம்பெனி தான் இந்த பார்ட்ஸ் எல்லாம் தயாரிக்கிறாங்க, இந்த ஏரோப்ளைன்லாம் தயாரிக்கிறாங்க. அந்த மலேசியாவில் இருக்க ஒரு விமானம் காணாமல் போகும்போதும் அது டெக்னிக்கல் இஷ்யூவாக இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த pilot தான் சைக்கோ மாதிரி மாறி எல்லாரையும் தன் உயிரை மாய்ச்சிக்கா மாதிரி எல்லாரும் உயிரையும் மாய்ச்சி கொண்டு போய் கடலில் விழுந்துட்டாரு அப்படின்ற மாதிரி அந்த report கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை இங்கே வந்து கோரலேட் பண்ணுறாங்க. இந்த பைலட்டும் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறார். முதல்ல என்ன சொன்னாங்க, ரெண்டு பைலட்டில் ஒருத்தர் சொல்கிறாரு ஏன் ஃபியூல் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கன்னு கேட்குறாரு. இன்னொரு pilot சொல்றாரு நான் அதை ஆஃப் பண்ணலை அப்படின்றது கேட்ட மாதிரி சொல்றாங்க. இதுல யார் அந்த pilot பண்ணது, யார் யார் கேட்டாங்கன்றதை கரெக்டான விளக்கம் கொடுக்கவில்லை. இப்போ அந்த பைலட்டுக்கு வருவோம். பைலட்டுக்கு வரும்போது ஒருவர் பதினாறாயிரத்தி ஐநூறு ஹவர்ஸ் டிராவல் பண்ண ஒரு அனுபவம் மிக்க pilot. அவருக்கு ஒரு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். Is a very professional man. அவருடைய மெடிக்கல் ரெக்கார்டு எல்லாமே எடுத்து பார்த்தாச்சு, அவருடைய பர்சனல் ரெக்கார்டும் எடுத்து பார்த்தாச்சு. அவருடைய மதர் இருக்கிறாங்க, மதர் ரீசெண்டாக இறந்துடுறாங்க. அவங்க அதில் அவர் வந்து லீவ் எடுத்திருந்தாரு, அதெல்லாம் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. சைக்கலாஜிக்கலாக அவர் அஃபெக்ட் ஆகிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், மதர் இறந்தாக்கா சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆவாங்க, அதுக்கு லீவ் எடுத்திருக்காரு. அவர் ஏன் லீவ் எடுத்தாருன்ற ரெக்கார்டையும் நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டோம். அவருக்கு ஒரு எண்பத்தி ஆறு வயதில் ஒரு அப்பா இருக்கிறார். தன்னுடைய தந்தை மதுரம் இறந்துட்டதுனால தந்தையை பார்க்கறதுக்காக அவர் வந்து அந்த லீவ் எடுத்து தந்தையை பார்த்துட்டு இருக்கார். அதுக்கப்புறமா கொஞ்சம் ரிக்கவர் ஆன உடனே மறுபடியும் flight ஓட்டுறதுக்கு வந்துட்டார். இன்னும் கூட அவர் தந்தையை அப்பப்போ ஃபோனில் கேட்டுக்கிறார், அப்பா நீங்கள் எப்படி இருக்கீங்க, இந்த டைமுக்கு இப்போ சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணீங்கன்ட்டு ஒரு ஆளை வச்சு பார்த்துக்கிறார். அந்த ஆளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனே, அதாவது ஒரு செவன் மேடோ இல்லை அவர் சொந்தக்காரர்கிட்டோ கொடுத்து மிகவும் பாசமாக அவங்க அப்பாவை பார்த்து கொள்கின்ற ஒரு pilot அவர். இப்படி இருக்கின்ற pilot இவர் தன் உயிரை மாய்த்து கொண்டால் அவர் தந்தை யார் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும் இல்லைங்களா? ஸோ இந்த pilot செய்திருக்க சான்ஸ் இருக்கானாக்கா எனக்கு தெரிஞ்சு அந்த pilot செய்திருக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா நாங்கள் பண்ண அனலைஸ்ல அனாலிசிஸ்ல சொல்கிறோம். சரி, அடுத்த pilot வருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர், அவரும் boeing விமானத்தை இயக்குறதில் தேர்ச்சி பெற்றவர் தான். அவர் அமெரிக்காலேயே போய் தேர்ச்சி பெற்று வந்தவர். அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு அவரோ என்னமோ ஓட்டியிருக்கிறார் boeing விமானத்தைன்ற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும்போது இந்த flight ஐ கரெக்டாக ஓட்டி போயிட்டு வந்துட்டு இருந்தால் அவருக்கு இன்னும் ரெண்டு மாசத்துல மேரேஜ் ஆக போகுது. ரெண்டு மாசத்துல மேரேஜ் ஆக போகின்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்கின்ற ஒரு pilot தன் உயிரை மாய்த்து கொள்வாரா? இது பப்ளிக்கே திங்க் பண்ணி பார்க்கலாம். ஸோ ரெண்டு மாசத்துல கல்யாணம் ஆக போற ஒரு பர்சன் ஏன் வந்து தற்கொலை பண்ணிக்க போறார்? அதுவும் இத்தனை பீப்புளை கொண்டு போய் தற்கொலை பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த பைலட்டுக்கும் தற்கொலை பண்ணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு மோட்டிவ் இல்லை. இந்த கோ pilot, அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃபீஸருக்கும் தற்கொலை பண்ணிக்கணும் என்கின்ற ஒரு மோட்டிவ் இல்லை. சரி, வேற யாராவது பணத்தை நிறைய கொடுத்து தீவிரவாதத்தை பண்ணி அவங்கள பண்ணியிருப்பாங்களா அப்படின்னாக்கா அது கவர்மெண்ட் தான் ப்ரூவ் பண்ணணும். They have to check their financial records and they have to prove it. At this stage அவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த டெக்னிக்கல் report டை வச்சு நம்ம புரிஞ்சுக்கின்றோம். ரெண்டாவது, இந்த boeing விபத்து நடக்கும்போது அந்த கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த போய் report லாம் எடுத்து படித்து ஐயோ இப்படி தான் நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம், டெக்னிக்கல் report நடந்திருக்கு, என்ஜின் ஃபெயிலியர் ஆயிடுச்சா, ப்ரொப்பலர் ஃபெயிலியர் ஆயிடுச்சா, ஏன் ரேட் வந்தது, எதனால் சுச்சுவேஷன் கரண்ட் வந்து போச்சு, ஏசி ஏன் முதல்ல ஒர்க் ஆகலை flight எடுக்கிறதுக்கு முன்னாடி, எதனால ஃபியூல் கட் ஆச்சு, இப்படின்ற ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸ் டீம் ஃபார்ம் பண்ணும்போது அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் pilot இடம்பெறவில்லை எப்படின்றது தான் அந்த pilot அசோசியேஷனுடைய ஒரு கேள்வியா இருக்கு. எஸ், அஃப்கோர்ஸ் இதை நம்ம கண்டிப்பாக நோட் பண்ண வேண்டிய ஒரு பாயிண்ட்டுங்க. எல்லாமே இருக்கும்போது ஒரு பஸ்ஸு தயாரிக்கிற நிறுவனமாக இருந்தால் கூட ஒரு பஸ் accident ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த பஸ்ஸை பற்றி எல்லாமே தெரிஞ்சவங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மெக்கானிக் அவர் இருந்தால் தான் எப்படிப்பா அந்த பஸ்ஸு போச்சு, எப்படி பிரேக் போட்டாங்க, எப்படி டயர்ஸ் நல்லா இருந்ததா, பிரேக் ஒழுங்காக பிடிச்சதா, எந்த ஸ்பீடில் போகும்போது பிரேக் அப்ளை பண்ணாங்க, எதனால இந்த accident ஆச்சு அப்படின்றது ஒரு டிரைவர், அதாவது ஒரு பைலட்டுக்கு தான் அதை பற்றி நல்லா தெரியும். அவரையும் ஒரு பார்ட்டியாக சேர்த்திருக்கணும். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் pilot அந்த பேனல்ல இல்லைங்கிறது ஆல் இண்டியா pilotassociation சொல்லுகின்ற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஸோ இது ரெண்டாவது பாயிண்டாக நம்ம நோட் பண்ணிக்கணும். மூணாவது என்ன சொல்றாங்கனாக்கா, ஜென்ரலாக boeing என்பது வேர்ல்டு லெவலில் ஒரு famous flight. Seven eight seven, seven eight nine இந்த மாதிரி நிறைய ஃப்ளைட்டில் மாடல்ஸ் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. இதில் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த ஃபியூல் கண்ட்ரோலில் there is a problem வந்திருக்கு அப்படிங்கிறது இந்தியன் ஏர்லைன்ஸில் இருந்து ஒரு report போயிங்க்கு கொடுக்குறாங்க. அந்த report இருக்கின்றது டைம்ஸ் ஆஃப் இந்தியா இங்கிலீஷ் மேகசைன்ஸில் அந்த டைம் எடுத்து பார்த்தோம்னாக்கா, நாங்கள் சில அனலைஸ் பண்ணோம், எங்களுக்கு இன்னும் ஃபுல் report இல்லை. அந்த டைமில் அந்த இயர்ஸில் இருக்க நியூஸ் பேப்பர்ஸ் எடுத்து பார்த்தா, yes of course that full injection to the engine is not properly functioning, it has to be modified or it has to be rectified அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிகல்ஸ் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த boeing ஃப்ளைட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்குமா, உண்மையிலே டெக்னிக்கல் இஷ்யூவில் கூட அந்த மாதிரி ஆகியிருக்குமா அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. டெக்னிக்கல் இஷ்யூ ஆகியிருந்தால் என்னங்க மாற்றிக்க போகிறோம், இது ஒன்றும் புது flight கிடையாது, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஓடின flight தான். இது பாருங்க, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஓடின ஃப்ளைட்டை நீங்கள் வச்சுருந்தீங்க, அதனால தான் அந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. நாங்கள் இப்போ கொடுக்குற புது ஃப்ளைட்லலாம் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது என்று boeing நிறுவனம் சொல்லி தப்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் அக்செப்ட் பண்ணிக்கலாமே, boeing நிறுவனம் வந்து விமானத்தில் தான் கோளாறு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பாவியான ரெண்டு pilot மேலே பழி போட்டு பைலட்டை மாட்டி விடுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு வராமல் இருக்கும் இல்லையா, இப்படின்னு சிலர் கூறுகிறார்கள். நம்ம சட்டப்பார்வையில் பார்க்கும்போது சட்டத்தின் முன் அனைவரும் சமம். உங்கள் report கொடுக்கட்டும், report என்ன வருதுன்னு பார்க்கணும். ஆனால் இந்த டெக்னிக்கலாக ஒரு pilot அதில் இருந்திருந்தாருனாக்கா அவர் வந்து நல்லா தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி அதை கொடுத்துருப்பாருங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கருத்தாக இருக்குது. அடுத்த பாயிண்ட்டுக்கு வாங்க. நம்ம முதல்ல இருந்து நாங்கள் இன்சிஸ்ட் பண்ணுறது இதுதான், அந்த எமர்ஜென்சி டோர் எப்படி ஓப்பன் ஆச்சு, இது ஒரு தீவிரவாத செயலாகவே இருக்குன்னு வச்சுக்கோ உங்கள் பிரகாரம். அந்த ரெண்டு pilot தான் போய் அந்த நாபை ஆஃப் பண்ணணுன்றது என்ன இருக்குது? அங்கே என்ன கேட்குறாங்கன்னா, why did you off it, அதுதான் கேட்குறாங்க. ஆஃப் பண்ணிட்டேன்னு சொன்ன உடனே இந்த ரெண்டு பைலட்ல நான் ஆஃப் பண்ணல அப்படின்னு ஒரு குரல் தான் கேட்குது. அது பைலட்டோட குரலாக இருக்கும்ன்றது என்ன நிச்சயம்? வேற யாராவது ஒரு தேர்ட் பர்சன் வந்து உள்ள ஆஃப் பண்ணிட்டு, ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னாக்கா லெவன் ஏ அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கும் கோக்பீட்டுக்கும் இருக்கின்ற டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மி, கரெக்டுங்களா? ஃபர்ஸ்ட்டு நீங்கள் அந்த indianairlines எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கோக்பீட் இருக்கும், கோக்பீட்டுக்கு அப்புறமாக்கா பிஸ்னஸ் கிளாஸ் இருக்கும், பிஸ்னஸ் கிளாஸ்க்கு அப்புறம் அப்புறமா எக்கானாமிக் கிளாஸ் இருக்கும். இன்பிட்வீன் தான் அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்குது. எமர்ஜென்சி எக்ஸிட் நார்மலாக ஒரு பர்சனால் ஓப்பன் பண்ண முடியாது. accident ஆனாலும் டப்புன்னு ஓப்பன் ஆகாது. அன்லஸ் அண்ட் அன்டில் இந்த கேபின் க்ரூ யாராவது ஹேரோசஸ் போயிட்டு அதை டெக்னிக்கலாக ஓப்பன் பண்ண பண்ணாவும், ஏன்னா பாட்லாக் போட்டு மூடுற கதை கிடையாது ஏரோப்ளைனில். There are two three steps to close, two three steps to open.
Only technical person can do it. அதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி யாராவது வேற ஒரு பர்சன், இது அசம்ஷன், உண்மையாகவும் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம். ஏன்னா pilot அல்லாத ஒருத்தர் அந்த காக்பீட்டில் போட்டு அடுத்த செகண்ட் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே எமர்ஜென்சி திறந்து வெளியில குதிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, இருக்கலாம், நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ஆங்கிள்லையும் நம்ம முதல்ல இருந்து நம்ம இதை சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஆங்கிள்லையும் ஒரு அனாலிசிஸ் பண்ணிட்டு திரும்ப டெக்னிக்கல் ரிப்போர்ட்டை ரிவைஸ் பண்ணிட்டு report கொடுக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து சில contracts and the technical reports of the aviation நம்ம பண்ணதுனால நமக்கு இந்த அளவு ஓரளவு அந்த ஏரோப்ளைனை பற்றி தெரியுது. அந்த கருத்தை வச்சு நம்ம சொல்கிறோம், படித்த ரிப்போர்ட்டை வச்சு சொல்கிறோம். மேலும் டெக்னிக்கல் ரிப்போர்ட்ஸ் வரட்டும், ஃபைனல் report வரட்டும், அதை படிப்போம். படித்துட்டு அட்லீஸ்ட் அந்த இறந்த ஆத்மாக்களுக்காகவாது ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு report வந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு accident அட்லீஸ்ட் அடுத்த எந்த ஃப்ளைட்டுக்கும் நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதே எங்களுடைய எண்ணம். நன்றி, வணக்கம்.